பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 64, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது தம்பி கேட்டிருந்தார்கள், இது போல உங்களுக்கு கல்வி கற்கும் காலங்களில் எத்தனை ஆசிரியர்கள் இதுவரை வந்துள்ளார்கள், ஆசிரியர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதாவது எனது ஆசிரியர் அப்படி என்று சொன்னால், எனக்கு நினைவு தெரிந்த நாள்லேருந்து எனக்கு நிறைய ஒரு சின்ன வயசு முதலே, எனக்கு ஒரு 5 வயது முதலே எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஒரு வயதானவர், ஒரு திருவோடு ஏந்தி கொண்டு வந்த ஒரு முதியவர் எனக்கு ஒரு சில கல்வி, சின்ன சின்ன கல்வி கொடுத்திருந்தாலும் அவர்கள் ஆசிரியர்கள் தான். பெரிய கல்வி கொடுத்தாதான் ஆசிரியர்கள் அப்படிலாம் என்றெல்லாம் இல்லை. சின்ன சின்ன வழிகளை காட்டி அப்படிதான் எனக்கு வந்தார்கள். அப்படி ஒரு முதியவர் வந்தார்கள். அது காவி உடையில் வந்துதான் எனக்கு முதல் கல்வி கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சின்ன சின்ன கதைகள் சொல்வார்கள். நான் ரொம்ப சின்ன பிள்ளை, ஒரு 7 வயசு 6 வயசு அவ்வளோதான் இருக்கும். அது இன்னும் என் மனதில் இருக்கின்றன. ஒரு 80-90 வயது இருக்கும் அவருக்கு, முதியவர். அதுக்கப்புறம் நான் மடத்தில் வந்து கிறிஸ்தவ மடத்தில் சேர்ந்த பொழுது ஒரு 65 வயது மதிக்கத்தக்க மதிப்புக்குரிய பரம்சியா மேரி அம்மையார் அவர்கள் என்னை தத்து பிள்ளையாக எடுத்து எனக்கு வந்து கல்வி அறிவுகளை, உடல் ஒழுக்கம், உணவு ஒழுக்கங்கள்லாம் கற்றுக் கொடுத்துன்னா ஒரு அன்போடு பாசத்தோடு அரவணைத்து என்னை வளர்ப்பு மகளாகவே வளர்த்தார்கள். ஆசிரியராக இல்லை, வளர்ப்பு மகளாக தான் என்னை எடுத்துக்கொண்டார்கள். அதே போல் திருமணமான புதிய சிலர் வந்தார்கள். அது மட்டுமல்ல, நான் முதல் முதலில் மடத்துக்கு வந்தவுடன் எனது பள்ளி படிப்பு சேர்வதற்கு முன் அங்கு ஒரு மரம் இருக்கும், பாதாம் மரம் இருக்கும். அந்த மரத்திடம்தான் நான் பேசுவேன். அந்த மரம்தான் எனக்கு முதல் வழிகாட்டி என்று நான் சொல்ல முடியும். அந்த மரத்திலிருந்து அந்த சுவாமி, அந்த மாதா அந்த மரத்தின் வழியாக என்னிடம் பேசினார்கள். அந்த மரம்தான் எனக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும். அந்த மரத்தை நான் வந்து ஒரு 8 வயது சிறு வயது குழந்தையாக இருக்கும்போது அந்த மரத்தை வந்து இறுக்க பிடித்து கொண்டு அமர்ந்திருப்பேன். அதுதான் எனக்கு முதல் ஆசிரியர். அதற்கப்புறம்தான் மற்றதெல்லாம். இன்றும் அந்த மரம் அந்த பள்ளியில் இருக்கின்றது. நான் படித்த அந்த மயிலாடுதுறை பள்ளியில் இருக்கின்றன. செயின்ட் பால்ஸ் பள்ளியில் இன்னும் அந்த மரம் இருக்கிறது. அது பக்திக்கான மரமாக இன்னும் நான் நினைத்து கொண்டு தான் இருக்கிறேன். அதுதான் என்னுடைய முதல் ஆசிரியர். மரம் பேசும் என்பதை அப்போதுதான் நான் தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு அதுக்கப்புறம் நிறைய ஆசிரியர்கள் வந்தார்கள். இவ்வளோ பேர்லாம் சொல்ல முடியாது. ஆகவே நான் காணும் இடங்களெல்லாம் ஆசிரியர்கள் தோன்றுவார்கள், அப்புறம் மறைவார்கள். இதெல்லாம் இருந்தது. இறுதியாக வந்தவங்க தான் வந்து திருப்போரூர் சுவாமிகள். அதற்கு முன்னாடி ஜார்ஜ் ஐயாங்கிறவங்களும் வந்திருந்தாங்க. திருமந்திரம் வகுப்பு நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து கற்றுக்கணும். அவங்க நிறைய எனக்கு வந்து இலைமறை காயாக எனக்கு நிறைய விஷயங்களை வந்து வழிகாட்டினாங்க. அவங்களும் மகளாகத்தான் என்னை பார்த்தார்கள். எல்லாருமே என்னை ஆசிரியர் மாணவர் அப்படி என்று பார்க்கவே கிடையாது. மகளாக நினைத்து ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லிக் கொடுத்தார்கள். நான் அதன்படி கீழ்ப்படிந்து அவங்களுடைய அன்புக்கு பணிவோடு இருந்து நிறைய விஷயங்களை சொல்வார்கள். நான் செய்வேன், அவ்வளோதான். என்ன பணி சொன்னார்களோ அதை செஞ்சு முடிச்சுட்டு வந்து நிற்பேன். அடுத்தது என்ன பணி செய்யணும்னு நிற்பேன். இதுதான் என்கிட்ட நடந்தது. வேறு எதுவும் எனக்கு தெரியாது என்பதுதான் உண்மை. மற்றதெல்லாம் இறைவனுடைய செயல் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம்.